Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆர்டர்ஸ் வந்து நிறையா இருக்கும்போது அதை வந்து எப்படி வந்து நம்ம டைமிங்க்கு கரெக்டாக முடிக்கிறது அப்படின்னு தான் வந்து உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸ்டிச்சிங் யார் யாருக்கு பிடிக்குமோ மறக்காமல் அவங்க ஒரு லைக் போட்டு பாருங்கள். எனக்கு ஸ்டிச்சிங் ரொம்பவே பிடிக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முகூர்த்த டைம் அப்படின்னா நிறையா ஆர்டர்ஸ் வரும் நமக்கு. அது இல்லை அப்படின்னா ஒரு பண்டிகை டைமு, பண்டிகை அப்படின்னா வந்து அந்த பண்டிகைக்கு நிறையா ஆர்டர்ஸ் வரும். எல்லாமே வந்து அது ஒரு குறிப்பிட்ட அந்த நாளுக்கு தான் வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்ற டைமில் வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ நம்ம டெலிவரி கொடுக்குற மாதிரி இருக்கும். பண்டிகையில் போடுறது எல்லாமே வந்து நம்ம வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஆர்டர்ஸ் நிறையா வரும்போது நம்ம வந்து எப்படி வந்து வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து கொடுக்குற எல்லாத்துக்கிட்டையுமே எல்லாருமே நம்மக்கிட்ட வந்து தைப்பாங்க. ஆனால் நமக்கு தெரியும் நமக்கு எத்தனை கஸ்டமர் இருக்காங்க, யார் யார் நம்மக்கிட்ட கொடுப்பாங்க, எவ்வளோ துணி வரும் அப்படிங்கிறது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அப்புறம் அதுவே வந்து வருஷம் வருஷம் ஆக ஆக நமக்கே வந்து ஒரு கெஸ்ஸிங் தெரிஞ்சிடும். இவ்வளோ வேலை வரும், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து பண்ணிக்கணும், ரெடி ஆகிக்கணும், பெண்டிங் ஒர்க்ஸ் எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்குவோம். ஆனால் அந்த மாதிரி டைமில் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து எல்லாத்துக்கிட்டையுமே வந்து அந்த லாஸ்ட்டு டைமிங் எப்போ அப்படின்னா அந்த டைமிங்க்கு தான் நான் வந்து சொல்லுவேன். சரி ஓகே, அந்த டைமிங்க்கு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா லாஸ்ட்டாக அந்த என்னைக்கு வந்து பண்டிகை வருதோ அதுக்கு ஒரு முதல் நாள் இல்லைன்னா ரெண்டாவது நாள் அந்த மாதிரி வந்து லாஸ்ட்டு டைமிங் தான் நான் வந்து சொல்லிக்குவேன் வாங்குகிற எல்லாத்துட்டையுமே. ஏன்னா நம்ம வந்து முடிக்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன ஆனால் கூட ஒரு 2 நாள் முன்னாடி கூட நம்ம முடிச்சிட்டோம்னாலும் சரி, அப்போ நம்ம வந்து டெலிவரி கூப்பிட்டு கொடுத்துர்லாம் தாங்க ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. ஆனால் வந்து 2 நாள் முன்னாடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு டிலே ஆச்சு அப்படின்னா அது நமக்கு ஒரு கொஞ்சம் டென்ஷன், ப்ரெஷர் அந்த மாதிரி வந்து நிறையவே இருக்கும். அதுக்காக தான். அதனால நீங்கள் எப்பயுமே வந்து துணி வந்து வாங்கும்போது அந்த லாஸ்ட் டேட் டைமுக்கே வந்து சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி முடிச்சிட்டிங்கன்னா கூட நீங்கள் கூப்பிட்டு கொடுத்துருங்க. அது வந்து ஃபஸ்ட் பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இப்போ ஒரு 1 வீக்கே உங்களுக்கு வந்து வேலை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஒரு வாரத்தில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் அன்றைக்கி தைக்கிறது எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 10 ப்ளவுஸ் வந்து இன்றைக்கி எப்படியாவது முடிச்சே ஆகணும். இந்த ஒரு வாரத்தில் மொத்தமாக 5, 6, 7 நாள் இருக்குதுன்னா அப்போ ஒரு 60, 70 ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு போட்டுக்கலாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. மொத்தம் எத்தனை ப்ளவுஸ் இருக்குது, எத்தனை சாதா ப்ளவுஸ் இருக்குது, எத்தனை லைனிங் ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கால்குலேட் பண்ணிக்கோங்க. சுடிதார் எத்தனை இருக்குது, சுடிதாருக்கு எவ்வளோ நமக்கு டைமிங் ஆகும், ப்ளவுஸ்க்கு நமக்கு எவ்வளோ டைமிங் ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம கால்குலேட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம ஒரு தடுமாற்றம் இல்லாமல் நம்ம வந்து வேலையை வந்து படபடன்னு வந்து செஞ்சிடலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா கட்டிங்கில் நமக்கு கொஞ்சம் டைமிங் வந்து அதிகமாகும். அது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. கட் பண்ணுறோம் தானே சீக்கிரமாக பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போ ஒரு ப்ளவுஸை கட் பண்ணுறதுக்கும் 10 பேர்த்துதும் 10 ப்ளவுஸை வந்து கட் பண்ணி எடுக்கிறதுக்கும் நமக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம், 2 மணி நேரம் ஆகும். அப்போ அந்த டைமிங்கை நம்ம வந்து கம்மி பண்ணோம். ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா, கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதுக்கான நூல் வந்து நம்மக்கிட்ட எது எது இருக்குது அப்படின்னு பார்த்து அதையும் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமே தைக்கும்போது எதை முதல்ல தைக்கிறது, எதை ரெண்டாவது தைக்கிறது அப்படின்னு நமக்கு வந்து கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஃபஸ்ட்டு அவங்களது முடிச்சிடலாம். அப்புறம் வந்து நம்ம கட்டிங் பண்ணும்போது தான் தெரியும் நமக்கு வந்து லைனிங் எல்லாம் ஒரு சிலர் போட்டுக்க சொல்லி கொடுப்பாங்க, ஃபால்ஸ் போட்டுக்க சொல்லி கொடுப்பாங்க. அதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கா இல்லையா, அந்த கலரு அதையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ ஒவ்வொரு ப்ளவுஸாக தைக்கும்போது ஒவ்வொரு ப்ளவுஸையும் எடுக்கிறப்ப அந்த ப்ளவுஸுக்கு உண்டான நூலை நம்ம அப்போ தான் பார்ப்போம், அதுக்கு உண்டான ஃபால்ஸை நம்ம அப்போ தான் பார்ப்போம், அதுக்கு உண்டான லைனிங்கையும் அப்போ தான் பார்ப்போம். அப்படி பார்க்குறப்ப நமக்கு வந்து அதுக்கான அது எதுவுமே சரியாக சிக்கலை அப்படின்னா அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் பதட்டமாகும், டென்ஷன் ஆகும், அப்படி தான் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம் இப்போ எழுத போகிறோம் அப்படின்னு போய் வச்சுக்கோங்களேன். எக்ஸாம் எழுத போகிறப்ப ஈஸியான கேள்வி எல்லாமே ஃபஸ்ட்டு எழுத சொல்லி சொல்லுவாங்க. நமக்கு தெரியாத கேள்விகள் மட்டும்தான் வந்து லாஸ்ட்டாக அட்டன் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸை பொறுத்த வரையுமே, ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரையுமே ஈஸியாக நீங்கள் வந்து எதை ஃபஸ்ட்டு சீக்கிரமாக தைச்சி முடிப்பீங்களோ அதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து பொதுவாகவே வந்து சாதா ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸு அது எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடுவோம். ஆனால் வந்து டிசைன் ப்ளவுஸ் எடுக்கும்போது கொஞ்சம் லேட் ஆகும், டைமிங் ஆகும் நமக்கு. அதனால வந்து நம்ம அந்த டிசைன் ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் நம்ம வந்து சாதா லைனிங் இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமே டிசைன் ப்ளவுஸ் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டைமிங் வந்து நிறையா இருக்கும். சுடிதார் தைக்கிறதுக்குமே அப்படி தான். சுடிதாரும் வந்து நம்ம வந்து எது அதிகமாக ஸ்டிச் பண்ணுறோமோ அதை நம்ம சீக்கிரமாக தைச்சி முடிச்சிருவோம். கொஞ்சம் வந்து நம்ம அப்பப்போ தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அது கொஞ்சம் லேட் ஆகும் டைமிங். அப்புறம் டிசைன் ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கஸ்டமர் டிசைன் சூஸ் பண்ணிட்டா அதையே நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இல்லை நீங்கள் டிசைன் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய டிசைன்ஸ் வந்து ஆல்ரெடி தைச்சிருப்பீங்க. அந்த தைச்ச டிசைனில் எது வந்து உங்களுக்கு கொஞ்சம் குயிக்காக தைக்கிற மாதிரி இல்லை அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி தைச்ச டிசைன்ஸை வந்து கஸ்டமருக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்ம புதுசாக ஒரு டிசைனை ட்ரை பண்ணும்போது அது நமக்கு இன்னுமே வந்து அது நேரம் வந்து அதிகமாகும். அதனால் இந்த டைமில் வந்து நம்ம இந்த மாதிரியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சமே வந்து கம்மியாகிறதுக்கான நிறையா வந்து டைம் கிடைக்கும். இன்னும் நிறையா ஆர்டர்ஸ் வாங்கி கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். இப்போ வந்து ஒரு சிலர் வந்து ஒரு 6-7 ப்ளவுஸ் வந்து ஒட்டுக்கா கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் 6-7 ப்ளவுஸுமே வந்து வாங்கிக்கோங்க வேணுமா அப்படின்னு கேட்டு, இல்லை அதில் ஏதாவது 1 2 முக்கியம்னா ஒரு 3 ப்ளவுஸ் முக்கியம் அப்படின்னா அந்த 3 வாங்கிக்கோங்க, மீதி 3 கூட அப்புறம் வாங்கிக்கலாம், நான் முடிஞ்சால் தைச்சி தரேன், அப்படி இல்லைன்னா வந்து முடியாத பட்சத்துக்கு அப்புறமே நான் வந்து டெலிவரி கொடுக்குறேன் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முடிஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு தைச்சி கொடுத்துடலாம். சப்போஸ் முடியல அப்படின்னா நம்ம இப்போ என்ன பண்ணுறது, நம்ம வாங்கும் போதே சொல்லி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து பரவாயில்ல. கஸ்டமர் வந்து டிசைன் ப்ளவுஸ் கொடுக்கும்போது இது இதுக்கு இவ்வளோ ஆகும் அப்படிங்கிற பட்ஜெட்டையும் நம்ம வந்து சொல்லிட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. டிசைனுக்கு வந்து எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லிடலாம். ஒரு 400 ருபீஸ்க்கு வைங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம கஸ்டமர்கிட்ட எதுவுமே பேசாமல் டிசைனுக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கு இவ்வளோ ஆகுது அப்படின்னு சொன்னோம்னா இவ்வளோவா அவ்வளோவா அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. அதனால் வந்து இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே வராமல் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அதை வந்து ஸ்டிச் பண்ணி நமக்கு அதுக்கப்புறமே இந்த கட்டிங்கே ஒரு பெரிய ஒர்க்கே வந்து முடிஞ்சிடும். நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மக்கிட்ட எவ்வளோ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஈஸியாக வந்து ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிடலாம். இது எல்லாமே வந்து ஒரு கால்குலேஷன் தான். கால்குலேஷன் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு முடிஞ்சிரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம கட்டிங் ஒர்க் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸாம் டைமில் வந்து நம்ம வந்து எப்பயும் ஃபஸ்ட்டு எழுதும்போது ஸ்லோவாக எழுதுவோம். அந்த டைமிங் வந்து பக்கமாக வர வர தான் ஸ்பீடாக வந்து நம்ம எழுத ஆரம்பிப்போம். அந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச்சிங்குமே. டைம் இருக்குது டைம் இருக்குன்னு ஆரம்பத்தில் வந்து பொறுமையாக தைச்சிட்டு அப்புறமே கடைசி நேரத்தில் ஐயையோ இன்னும் இவ்வளோ ப்ளவுசஸ் இருக்குது, இதை வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு கடைசி நேரத்தில் வந்து ரொம்ப நம்ம வேகமாக தைப்போம். அது மாதிரி பண்ணாமல் இப்போ வந்து ஒரு ப்ளவுஸு இதுக்கு இவ்வளோ நேரம், இந்த நேரத்துக்குள்ளார அந்த ப்ளவுஸை முடிக்கணும் அப்படிங்கிறத ஒரு டைமிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளால் முடியும்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக முடியும். நம்ம வந்து இது நம்ம பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம இன்னும் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு படி தான். இப்போ வந்து ஒரு 4 ப்ளவுஸ் தைச்சிட்ருக்கிறீங்கன்னா அந்த 4 ப்ளவுஸே தான் நீங்கள் வந்து தைச்சிட்ருப்பீங்க, அடுத்த முயற்சி எதுவுமே எடுக்காமல் இருந்தீங்கன்னா. அதுவே வந்து நீங்கள் அடுத்தடுத்த முயற்சி எடுத்து கொஞ்சம் ஸ்பீடாக தைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தான் 4 தைக்கிற இடத்துல ஒரு 1 இயர் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அந்த 4ங்கிற இடத்துல அடுத்த வருஷத்தில் நீங்கள் அன்றைக்கி ஒரு 8 ப்ளவுஸ் உங்களால் தைக்க முடியும். அதுக்கான வேலையை நம்ம தான் செய்யணும். அது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வேறு யாருமே வந்து நமக்கு செய்ய மாட்டாங்க. நம்ம தான் நமக்கான வேலையை வந்து செஞ்சுக்கணும். இது எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து நிறைய ஒர்க் இருக்குது அப்படின்னா, ஒரு 10 நாள் ஒரு வாரம் ஒர்க் இருக்குது அப்படின்னா ரொம்ப உடம்பு போட்டு அழட்டிக்காதீங்க.
ரொம்ப உட்காந்து மிஷினில் உட்காந்து பேக் பெயின் வர்றது, கழுத்து வலி, கை கால் வலி, ஷோல்டர் பெயின் இந்த மாதிரியெல்லாம் வர்ற மாதிரி ரொம்ப வந்து உடம்ப போட்டு அழட்டிக்காதீங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்தால் கொஞ்சம் நேரம் படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டு கூட வந்து நீங்கள் அதுக்கப்புறம் தைங்க. ஃப்ரெஷ்ஷாக தைக்கும்போது இன்னுமே உங்களுக்கு வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கூட வந்து நீங்கள் திருப்பி வந்து ஸ்டிச் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கி வேலை இருக்குது வேலை இருக்குதுன்னு சொல்லி ஒரு நாள் பூரா உட்காந்து மிஷின்லேயே உட்காந்து எங்கேயும் எந்திரிக்காமல் தைச்சிங்கன்னா அடுத்த நாள் வந்து சுத்தமாக உங்களால் வந்து வேலை செய்ய முடியாது. ஒரு அளவோடு தைச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அடுத்த நாள் நம்ம தொடர்ந்து அந்த ஒரு வாரமும் நம்ம வேலை செய்கிறதுக்கு நமக்கு வந்து அது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் டேலேயே வந்து டயர்ட் ஆயிடுவோம். மீதி இருக்கிற நாள் எல்லாமே முடிக்க முடியாது. கட்டிங்கு ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரையுமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து நம்ம கிட்ட ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்கன்னா நம்மளால் முடியாதுன்னு நம்ம வந்து சொல்லவே மாட்டோம். நம்ம வந்து தைச்சி கொடுக்கலாம், நம்ம தைச்சி கொடுத்தா நமக்கு ஒரு வருமானம் வரும் அப்படின்னு தான் வந்து மேக்ஸிமம் எல்லா லேடிஸுமே வந்து நினைப்பாங்க. எப்படியாவது தைச்சி கொடுத்துர்லாம் அப்படிங்கிறது. அதுக்கு வந்து நம்ம வந்து சின்ன சின்ன கரெக்ஷன் எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக ஒர்க்கு வந்து முடியும். இப்போ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே வந்து நான் ஃபாலோ பண்ணுறது தான், நிறைய அனுபவப்பட்டு கற்றுக்கிட்டது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் எனக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்களை நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாம். எல்லா ப்ளவுஸுமே வந்து நானும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் ஸ்டிச் பண்ணுறதுக்காக. இப்போ வந்து நமக்கு மாசி பங்குனியில் எல்லாமே வந்து எல்லா பக்கமே வந்து பண்டிகை டைமாக தான் இருக்கும். நீங்களும் இந்த மெத்தட்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.